உலக மக்கள் தொகைக்கேற்ப ஒவ்வொரு நாட்டிலும் சைவ உணவு உண்பவர்களின் நிகழ்தரவு குறித்த சமீபத்திய அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. உலக புள்ளியியல் இணையதளம் இந்த ஆய்வை நடத்தி உலகிலேயே அதிக எண்ணிக்கையிலான சைவ உணவு உண்பவர்களை கொண்ட நாடாக இந்தியாவை பெயரிட்டுள்ளது. இந்திய மக்கள் தொகையில் இருபது முதல் முப்பத்தொன்பது சதவீதம் பேர் சைவ பிரிவை சேர்ந்தவர்கள் என்று கூறப்பட்டுள்ளது. மெக்சிகோ, தாய்லாந்து மற்றும் இஸ்ரேல் போன்ற நாடுகளும் மக்கள் தொகைக்கு அதிக சைவ உணவு உண்பவர்களை கொண்ட நாடுகளாக பெயரிடப்பட்டுள்ளன. தரவரிசையில் நான்காம் இடம் ஆஸ்திரேலியாவிற்கு சொந்தமானது மற்றும் ஆஸ்திரேலிய மக்கள் தொகையில் பன்னிரண்டு தசம் ஒரு சதவீதம் பேர் இறைச்சி சாப்பிடாமல் காய்கறிகளை மட்டுமே சாப்பிடுவதாக கூறப்படுகிறது. மேலும் பிரித்தானிய மற்றும் நியூசிலாந்து மக்கள் தொகையில் பத்து சதவீதமும் ஜப்பானிய மக்கள் தொகையில் ஒன்பது சதவீதமும் சைவ உணவு உண்பவர்கள் என குறிப்பிடப்பட்டுள்ளது.